அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிற கதை வந்து கண்ணாடி பெட்டிக்குள் ஒரு வாழ்க்கை. இந்த கதை நமக்கு என்ன உண்மையை உணர்த்த வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கண்ணாடி எப்படி தனக்கு முன்னாடி வருகின்ற உருவத்தை வந்து அப்படியே பிரதிபிம்பித்து காட்டுமோ, அது மாதிரி நம்முடைய மனதில் ஏற்றி வைக்கப்பட்ட எண்ணங்களினுடைய அடிப்படையில் தான் நம்முடைய வாழ்க்கையும் பிரதிபிம்பித்து காணப்படும் அப்படிங்கிற ஒரு ஆழமான உண்மையை இந்த கதையின் மூலமா நம்ம பார்க்கலாம். ஒரு ஊர்ல ஒரு வயதான பெரியவர் வாழ்ந்து வந்தார். அவர் எப்போதுமே தன்னுடைய கையில ஒரு கண்ணாடி பெட்டியை வைத்துக்கொண்டே சுத்துவார். அந்த கண்ணாடி பெட்டிக்குள்ள அவருக்கு விருப்பமான பொருட்கள் நிறைய இருந்தன என்றும், அதையெல்லாம் பத்திரமாக அந்த பெட்டிக்குள்ளே வைத்து பாதுகாத்து அப்பப்போ தேவைப்படும் போது அதை திறந்து திறந்து பார்த்துக்குவார். அப்படிதான் அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். அதை கவனித்த ஊர் மக்கள் அவரிடம் வந்து, ஐயா, இது என்ன பெட்டி, இதுல என்ன வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு அந்த பெரியவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இதுதான் என்னுடைய வாழ்க்கைங்க. இந்த பெட்டிக்குள்ளதான் என்னுடைய சந்தோஷங்கள், துக்கங்கள், நினைவுகள், கனவுகள் என எல்லாமே இருக்கிறது என்று பதில் சொன்னார். அப்ப இது மாதிரி அவரு தினசரி அந்த பெட்டியோட அந்த ஊர்ல சுத்துறதையும், அந்த ஊர்ல இருக்கிற சில மக்கள் அதை பற்றி விசாரிப்பதும் வாடிக்கையாகவே இருந்து வந்தது. ஒரு நாள் அதே ஊர்ல ஒரு இளைஞன் வந்தான். ஒரு வாலிப பையன் வந்தான். அவன் வந்து அந்த பெரியவர்கிட்ட பார்த்து, ஐயா, நீங்க ஏன் எப்போதுமே இந்த கண்ணாடி பெட்டியை கையில வச்சுக்கிட்டே சுத்திக்கிட்டு இருக்கீங்க? இது உங்களுக்கு ஒரு சுமையா இல்லையா? இது கனமா உங்களை தொந்தரவு பண்ணலையா அப்படின்னு கேட்டான். அதுக்கு அந்த பெரியவர் என்ன சொன்னார்னா, தம்பி, இந்த பெட்டி எனக்கு ஒரு சுமையாகவே தெரியலப்பா. இது இருக்கிறதுனால தான் என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய நிகழ்வுகளை எல்லாம் நான் வந்து அப்பப்போ சந்தோஷத்தையும் துக்கத்தையும் பார்க்க முடியுது. அப்ப இதை பார்த்து பார்த்து என்னுடைய வாழ்க்கையை நான் வந்து நினைவுபடுத்தி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இதை பார்க்கறதுனால சில நேரங்கள்ல நான் சந்தோஷமாக இருந்த நினைவுகளை ஞாபகப்படுத்தி மகிழ்கிறேன். சில நேரங்கள்ல நான் துக்கமாக வாழ்ந்த வாழ்க்கையை நினைத்து அதிலிருந்து சில பாடங்களையும் நான் கற்றுக்கொள்கிறேன். ஆகவே இந்த பெட்டி என்னுடைய வாழ்க்கையில எப்போதுமே என்னுடைய கூடவே இருந்தது. அதனால இது காட்டிக் கொடுக்கின்ற அந்த வழிமுறைகளை வைத்துத்தான் நான் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்ட்டு அந்த பெரியவர் வந்து அந்த இளைஞனிடம் சொன்னார்.
இந்த வார்த்தையை கேட்ட அந்த இளைஞன் வந்து யோசிக்க ஆரம்பித்தான். ஏன்னா அவனுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், கவலைகள் இதெல்லாம் காணப்பட்டன. அவனுடைய வாழ்க்கையில நிகழ்கின்ற அன்றாட பிரச்சனைகளை நினைச்சு நினைச்சு அவன் எப்போதுமே வருத்தப்பட்டு கொண்டிருந்தான். இன்றைக்கு இந்த பெரியவரோட அவன் பேசும்போது அவனுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. அந்த கண்ணாடி அப்படிங்கிற வார்த்தை தான் அவனுக்கு ஒரு ஞானத்தை கொடுத்தது. அது என்ன அப்படின்னு அவன் யோசிச்சு பார்க்கும்போது அவனுக்கு புரியுது, நம்முடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இது போன்ற கண்ணாடி தான் வழி நடத்தி கொண்டிருக்குது அப்படின்னு அவன் புரிஞ்சுக்கிட்டான். அதாவது நமது வாழ்க்கையும் அவரிடத்தில் இருக்கின்ற ஒரு கண்ணாடி பெட்டி போன்றுதான் நம்மை எப்போதும் காட்டி கொடுத்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறதையும் அவன் புரிஞ்சுக்கிட்டான். அந்த பெட்டிக்குள்ளே அவர் சேர்த்து வைத்திருந்த பொருள்களெல்லாம் எப்படி அவருக்கு தன்னுடைய கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் நினைவுபடுத்துதோ, அந்த அனுபவங்கள் தான் அவருடைய வாழ்க்கையாக இருக்குதோ, தன்னுடைய வாழ்க்கையிலையும் அந்த அனுபவங்கள் தான் வாழ்க்கையாக இருக்க போகுது அப்படிங்கறத இந்த இளைஞன் நன்கு உணர்ந்தான். ஆனா ஒரே ஒரு வித்தியாசம் மட்டும் அவனுக்கு புரிஞ்சுது. அது என்ன அப்படின்னா, அந்த பெரியவர் வந்து தன்னுடைய கையில வைத்திருக்கின்ற கண்ணாடி பெட்டியில தன்னுடைய நினைவுகளை வந்து தினசரி பார்க்கிறார். அந்த கண்ணாடி பெட்டியில கடந்த காலம், நிகழ்காலம் அப்படிங்கிற நினைவுகளை அவர் வந்து சுமந்து கொண்டு அந்த கண்ணாடி பெட்டியில பார்த்து அதன்படி அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதே விளைவுகள் தானே மனம் என்ற கண்ணாடியின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில நிகழ்கிறது அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயத்தை அவன் புரிஞ்சுக்கிறான். இப்ப அந்த பையனுக்கு என்ன தோணுது அப்படின்னா, அவர் கையில வைத்துக் கொண்டிருக்கின்ற கண்ணாடி பெட்டியும் தன்னுடைய உள்ளே இருக்கின்ற மனம் என்ற கண்ணாடி பெட்டியும் ஒன்றுதான் என்ற ஒரு உயரிய உண்மை வந்து அவனுக்கு அப்போதுதான் புரிய ஆரம்பிக்குது. எப்படி புரிஞ்சுது அப்படின்னு பார்த்தா, அந்த கண்ணாடி எப்படி தனக்கு எதிரே வருகின்ற உருவங்களை எல்லாம் அப்படியே உள்ளது உள்ளவாறு பிரதிபிம்பித்து காட்டுகின்றதோ, அதுபோல நம்முடைய மனம் என்ற கண்ணாடியும் நம்மிடத்திலே மற்றவர்களால் ஏற்றி வைக்கப்படுகின்ற எண்ணங்களை கொண்டுதான் அப்படியே பிரதிபிம்பித்து காட்டுகின்றது அப்படிங்கிற ஒரு உண்மை வந்து அந்த பையனுக்கு விளங்க ஆரம்பித்தது, அந்த இளைஞனுக்கு விளங்க ஆரம்பித்தது. அன்றைக்கு முதற்கொண்டு அந்த இளைஞன் என்ன பண்ணிட்டான், தன்னுடைய வாழ்க்கையை ஒரு கண்ணாடி பெட்டி போல பார்க்க ஆரம்பித்தான், அதை ரசிக்க ஆரம்பித்தான். அது எப்படி அப்படின்னு பார்க்கும்போது, எப்படி ஒரு கண்ணாடி வந்து தனக்கு முன்னால வருகின்ற உருவம் வந்து நல்ல உருவமா கெட்ட உருவமா அப்படின்னு எல்லாம் பிரிச்சு பார்க்காது. அந்த கண்ணாடிக்கு முன்னாடி என்ன வருதோ அதை அப்படியே பிரதிபிம்பித்து காட்டும். ஆனா அப்படியே பிரதிபிம்பித்து காட்டுகின்ற அந்த கண்ணாடியுடைய தன்மை அது. ஆனால் அந்த கண்ணாடிக்கு அவ்வாறு தனக்கு முன்னே காட்டப்படுகின்ற பொருள் உயர்ந்ததா தாழ்ந்ததா, நல்லதா கெட்டதா, சரியா தவறா அப்படிங்கிற பிரித்து பார்க்கின்ற பேதமை கிடையாது. அது தனக்கு முன்னாடி என்ன வருதோ அதை அப்படியே பிரதிபிம்பித்து காட்டுகின்ற ஒரு நிலைப்பாட்டுல அந்த கண்ணாடி இருக்கின்றது.
அதே சமயம் அந்த புறப்பொருட்களினாலே தான் பாதிக்கப்படாமலும் இருக்கின்றது என்ற ஒரு உயரிய உண்மை அந்த பையனுக்கு புரிய வருது. ஏன்னா அந்த பொருள் இதன் மீது பட்டு பிரதிபிம்பிக்குது, அவ்வளவுதானே தவிர அந்த பிரதிபிம்பிக்கின்ற பொருளினால இந்த கண்ணாடி பாதிப்படைய போறது கிடையாது. இப்ப நம்ம கண்ணாடிக்கு முன்னாடி ஒரு வெப்பத்தை காட்டினாலும் அந்த கண்ணாடி அந்த வெப்பத்தை கண்டு சூடுனால துடிக்காது. அந்த கண்ணாடிக்கு முன்னாடி நம்ம குளிர்ச்சியான பனிக்கட்டியை காட்டினாலும் ஐயோ எனக்கு குளிருது அப்படின்னு சொல்லி அந்த கண்ணாடி புலம்பாது. ஏன்னா அந்த கண்ணாடி தனக்கு முன்னாடி என்ன வருகிறதோ அதை அப்படியே பிரதிபிம்பித்து காட்டும் தன்மை கொண்டது. அது மாதிரிதான் நம்முடைய மனசும் அப்படிங்கிறது அந்த பையன், அந்த இளைஞன் நன்றாக உணர்ந்தான். அன்று முதல் அவன் என்ன முடிவு பண்றான் அப்படின்னா, இப்ப என்னுடைய மனம் என்ற கண்ணாடியில எப்படிப்பட்ட விஷயங்களை நான் ஏற்றுக்கொள்கிறேனோ அதை அப்படியே நான் பிரதிபிம்பித்து காட்டுகின்ற வாழ்க்கையை வாழுகின்றேன். என்னுடைய எண்ணங்களாக நல்ல எண்ணங்கள் உள்ளே போனா நான் ஒரு நல்லவனாக வெளிப்பட போகின்றேன். அதுவே கெட்ட எண்ணங்களாக என்னுடைய கண்ணாடிக்குள்ள போனா அது கெட்டதாக வெளிப்பட போகின்றது. அவ்வளவுதானே வித்தியாசம். ஆகவே நாம் என்ன பண்ணணும், நமக்கு கொடுக்கப்பட்ட பகுத்தறிவை கொண்டு புத்தி சக்தியை கொண்டு எது நல்லது எது கெட்டது அப்படின்னு நம்ம பார்த்து சரியானவற்றை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். எது நித்தியம் எது அனித்தியம் அப்படிங்கிற அந்த பேதமையை நம்ம பகுத்தறிவை கொண்டு விசாரித்து பார்த்து விவேகத்தினால விழித்து கொண்டு அந்த புரிதலின் மேலோங்கிய தன்மையில நாம தீயவை பார்க்காதே, தீயவை கேட்காதே, தீயவை பேசாதே என்பது போல தீய விஷயங்களை எல்லாம் நாம் தவிர்த்து விட்டு நல்லவை மட்டும் நாம் நம் மனதிற்குள்ளே உள்வாங்க வேண்டும். அப்படி நாம் நன்மைகளை மட்டும் உள்ளே வாங்கி நம் மனதுக்கு கொடுக்கும் போது அந்த மனமானது அவ்வாறு பெறப்பட்ட அந்த நல்ல விஷயங்களை அப்படியே பிரதிபிம்பித்து வெளிப்படுத்தி காட்டும் என்ற ஒரு உயரிய வாழ்க்கையின் ரகசியத்தை அந்த இளைஞன் உணர்ந்து கொண்டான். அன்று முதல் அவன் தன்னுடைய வாழ்க்கையை ஆனந்தமாக வாழத் தொடங்கினான் என்ற ஒரு அருமையான விஷயத்தை நாம் இந்த கதையின் மூலமாக பார்க்க முடிகிறது. ஆகவே இந்த கதையினுடைய கருத்து என்ன அப்படின்னு நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, நம்முடைய மனம் வந்து கண்ணாடி போன்றது. எப்போதுமே கண்ணாடியில வந்து நீங்க எதை அதன் முன்னாடி கொண்டு போய் காட்டினாலும் அதை அப்படியே பிரதிபிம்பித்து காட்டுமே தவிர அதை பற்றிய ஏற்றத்தாழ்வுகள் அந்த கண்ணாடி இடத்துல இருக்காது. அதனுடைய இயல்பு அப்படி. அது போல இங்க நம்முடைய மனசும் நம்ம எப்படிப்பட்ட விசேஷ சுகங்களை உள்வாங்கிக்கிறோமோ அதை அப்படியே பிரதிபிம்பித்து நம்முடைய வாழ்க்கையாக மாற்றி காட்டும். அதனுடைய இயல்பு அப்படி. ஆகவே நாம் இந்த இடத்துல புரிந்து கொண்டு விவேகத்தினால விழித்து கொண்டு நாம கொஞ்சம் நல்ல விஷயங்களை நோக்கி நாம் நடைமுறைப்படுத்தும் போது நம்முடைய வாழ்க்கையில அதை அப்படியே பிரதிபிம்பிக்க ஆரம்பித்து நம்முடைய வாழ்க்கையும் நல்ல வாழ்க்கையாக, ஆனந்தமான வாழ்க்கையாக, மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையாக மாறும் என்பதை நாம் இங்கு நன்கு புரிந்து கொள்ள முடிகிறது என்பதுதான் இந்த கதையினுடைய ஆழமான கருத்தாக பார்க்கின்றோம். அடுத்த பதிவில் இது போன்ற இன்னும் சில கதைகளை பார்க்கலாம். நன்றி.